ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நர்மதா பரிக்ரமா பிரதட்சண காலத்தில் மகாராஜபுரம் எனும் திவ்யக்ஷேத்திரம் மண்ட்லா எனும் பகுதியிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. அற்புதமான மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய புண்ணிய பூமியாக அமைந்து அருள்பாலிக்கிறது. நர்மதா நதி பஞ்சாரம் என்கின்ற ஒரு மகத்தான புண்ணிய நதி, அந்தர்வாகினியாக ஓடக்கூடிய மானசா, இவை மூன்றும் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி சங்கம் நர்மதா காட் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காலத்திலே வாழ்ந்த மகாராஜாக்கள் பற்பல அஸ்வமேத யாகங்கள் செய்து சிவபெருமானை பூஜித்து வரம் பெற்ற புண்ணிய பூமி. சாலிவாகன சகாப்தம் தோன்றுவதற்கு உரித்தான இடமாக இது அமைந்திருக்கிறது. விக்ரமாதித்தன் பூஜித்த சிவலிங்கம் துர்காவதி எனும் மகாராஜி இங்கே ஒரு அழகான ஒரு கோட்டையையும் கட்டி வைத்திருக்கிறார். அற்புதமான இந்த இடத்திலே அக்ஷயவடமும் அமைந்திருக்கிறது. இந்த அக்ஷயவடத்தினுடைய சமீபத்திலே மகாதேவ் மந்திர் ஆலயத்தினுடைய அருகாமையிலேயே இன்றைய நர்மதை நதி பூஜனம், நமஸ்காரம், வழிபாடு ஆகியவைகளெல்லாம் நடைபெற்று அருள் பெற்றது. இதற்கு அருகாமையிலே அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய ஜெகன்மாதா பாலா திரிபுர சுந்தரி சந்தோஷி தேவியினுடைய சன்னதி மிகவும் விசேஷமாக போற்றப்படுகிறது. அந்த சன்னதியினுடைய ராஜகோபுரத்தை தான் நாம் தற்பொழுது கண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சந்தோஷி அம்பிகையினுடைய அஷ்டகத்திலே வரக்கூடிய வாக்கின்படி மத்திய பிரதேசே மத்தியஸ்தே கிரி ஸ்ருங்காலயே சுபே கலா ஷோடச சம்பூர்ணா சந்தோஷின்யை சுமங்கலம் என்கிறது. மத்திய பிரதேசமாக அமைந்திருக்கக்கூடிய பாரத தேசத்திலே மலையெல்லாம் சூழப்பட்ட பகுதியிலே மகோன்னதமான தெய்வ திருமேனியாக நமக்கு உதித்து அருள்பாலிக்கின்றாள் அம்பிகை. அந்த அம்பிகையினுடைய ஆலய தரிசனம் நர்மதை ஆற்றங்கரையிலே சங்கமத்திற்கு அருகாமையிலே அமைந்து அருள்பாலிக்கிறது. அம்பிகையே கௌரி வாணி ரமாதேவி சக்தியா ரக்ஷண ஹேதவே சமுத்யோதிக ரூபாஜை சந்தோஷின்யை சுமங்கலம். இவளே துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியாக இருக்கின்றாள். நம்முடைய நித்திய வழிபாட்டிற்கு உண்டான தேவதா தெய்வமாக இந்த அம்பிகையையே நாம் போற்றி வழிபடுகின்றோம். நம்முடைய இல்லத்திலே தினந்தோறும் அனுகிரகம் செய்யக்கூடிய தேவியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய மூல மூலாலயமாக இந்த இடம் விளங்கி அருள்பாலிக்கிறது. பக்தர்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை வாரி வாரி வழங்குகிறாள். இடர்களெல்லாம் நீக்கி அருள்பாலிக்கக்கூடிய அன்னையினுடைய மூலஸ்தானத்தினுடைய திவ்ய தரிசனம் உங்களுக்கு தரிசனமாக்கி தரப்படுகிறது. அம்பிகையை அனைவரும் கைதொழுதேத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நாரதீய புராணத்தின்படியே அம்பிகை ஜெகன்மாதா நமக்கு மகா கணேச சுதயோ ரக்ஷாபந்தன ஹேதவே கணேச கிருபையா ஜாதா சந்தோஷின்யை சுமங்கலம் எனும் மகா கணபதியினுடைய புத்திரியாக ஆவிர்பாவம் எடுத்து லோகத்திற்கெல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய தேவ தேவியாக ராஜராஜேஸ்வரியாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக நர்மதா நதி தீரத்தில் நமக்கு சுக சௌபாகியங்களை தந்து அனுகிரகம் புரிகின்றாள். அந்த அனுகிரகத்தை நாமெல்லாம் அம்பிகையினுடைய சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நம் எல்லோருக்கும் சகலவித சௌபாகியத்தை தந்து அருளி செய்ய வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு அம்பிகையினுடைய சரணத்தில் பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம், அருள் பெறுவோம், அனந்த கோடி வந்தனங்களை செய்வோம். நர்மதா பரிக்கிரமா மகாராஜபுரம் புண்ணியக்ஷேத்திரத்தில் திரிவேணி சங்கமத்தில் சூரியோதய காலத்தில் மானசீகமாக தரிசனம் செய்யும் அத்தனை அன்பர்களுக்கும் அம்பிகையினுடைய திருவருள் பரிபூர்ணமாக்கி தரப்படுகிறது. அம்பிகையினுடைய சரணமே சகல சௌபாகியத்தை தந்தருளி செய்யும். அம்பிகையினுடைய பிரசாதமே பத்மாசனஸ்திதாம் தேவீம் பரபிரம்மஸ்வரூபிணி சூலம் கட்க கபாலஹஸ்தே தட்சிணே அபஜம் ததா லோகஸ்ஸ ரக்ஷாம் தேவீம் துர்காம் லக்ஷ்மீம் சரஸ்வதீம் ஸ்வரூபிணி ஜெகஸ்திதே ஜெகன்மாதா சந்தோஷின்யை சுமங்கலம் என்று சந்தோஷி மாதா சந்தோஷி அம்பிகை நம் எல்லோருக்கும் சகலவித சௌபாகியத்தை தந்து அருளி செய்கின்றாள். அம்பிகையினுடைய அருளே சௌபாகியம். ஜெய ஜெய சந்தோஷி, ஜெய ஜெய சந்தோஷி.